வணக்கம். தனுசு ராசி இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா நேர்மைக்கும் நியாயத்துக்கும் பெயர் போனவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு போனீங்கன்னா அது வந்து நியாயமாகவும் நேர்மையாகவும், அதாவது இரண்டு தரப்புக்கும் இடைப்பட்ட அமைப்பில் வந்து இவங்க வந்து மிகவும் நேர்மையான குணம் கொண்டதை இந்த ராசி தாங்க தனுசு ராசிங்க. தனுசு ராசியில் பிறக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் தனுசு ராசியில் வந்து பிறக்கவே முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய உண்மையான ஒரு கருத்தும் கூட. இப்போ இந்த தனுசு ராசியை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நேர்மைக்கு புறம்பாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் நடந்துக்கவே மாட்டாங்க. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பஞ்சாயத்தில், கோர்ட்டில், அனைத்து விஷயத்துலையும் பஞ்சாயத்தாகட்டும், கோர்ட்டுக்கு போகிற சில வழக்குகளாகட்டும், இவங்க தான் பார்த்திங்கன்னா நியாயமான், நீதிமான் இவங்க தாங்க. இவங்க வந்து ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வராங்க, தீர்க்கிறாங்கன்னா அது வந்து மிகவும் நியாயமான முறையில் தான் இருக்குங்க. நியாயத்துக்கு பெயர் போனவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த December மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ராசியிலேயே சுக்கிரன் அமர்ந்திருப்பதும், மூன்றாம் இடத்தில் சனி பகவான் மிகவும் சிறப்பான முறையில் ஆட்சி பீடத்தில் இருப்பதும், ஆறாம் இடத்தில் குரு மிகவும் சிறப்பான முறையிலும், நான்காம் இடத்திலும் ராகு கேதுக்கள் அமைப்பும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் செவ்வாயும், 12ஆம் இடத்தில் சூரியன் புதன் ஆகிய அமைப்பு கிரக நிலைகளை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருப்பது. கடந்த ஒரு 3-4 மாதமாகவே பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உங்களுடைய தந்தையார் விஷயத்தில் சில சுணக்கமான சூழ்நிலைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. எல்லாமே டோட்டலாக ரெக்டிஃபை ஆகிறது இந்த December மாதத்தில் தாங்க. December மாதத்தில் முதல்ல கிட்டத்தட்ட 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்கே வர்றது. இது நாள் வரை தந்தையாரிடம் இருந்து வந்த சுணக்கமான ஒரு சூழ்நிலை மாறி அது வந்து லாபகரமாகவும், உங்களுடைய சொல் பேச்சை தந்தையாரும் தந்தையாருடைய சொல் பேச்சை நீங்களும் கேட்டு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை தந்தையாரிடம் கொடுக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். எங்கள் அப்பாவோட எப்பவுமே பிரச்சனைங்க. எங்கள் அப்பா நான் சொன்னால் கேட்குறது இல்லைங்க. நீங்கள் நியாயவான். அப்பா வந்து சில விஷயங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுவார், நீங்கள் பண்ணவே மாட்டீங்க.
அது எனக்கு நஷ்டமே ஆனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவீங்க. இதனால் தந்தைக்கும் மகனுக்கும் இருந்து வந்த உறவு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துலேருந்து கிளியர் ஆகுதுங்க. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் வந்து ஒரு மாதிரியாக உட்காந்துருந்தவர் அப்படியே டோட்டலாக மாறுறாரு. அது வந்து ஒரு நல்ல கிரகநிலை அமைப்பு தானுங்க. அவர் வந்து நட்பு ரீதியாக வந்து குருவின் வீட்டுக்கே வராரு. ஏன்னா இங்கே ராசியாதிபதி தன் வீட்டுக்கு 6ல் மறைஞ்சிருக்கிறனால நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நியாயம் மட்டுமே புரியும், நேர்மை மட்டுமே தெரியும், அனுசரிப்பு தன்மைங்கிறது உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அது வந்து கைவரப்பெறக்கூடிய ஒரு அது அற்புதமான காலகட்டம் தான் அந்த காலகட்டம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு மிகவும் லாபகரமாக அமைப்பில் சிறப்பாக இருக்குங்க. சார் எப்போவுமே என் தம்பி கூட எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டே இருக்குது சார். அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் அண்ணன் தம்பி பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கிரகநிலை அமைப்பு வச்சு பார்க்கும்போது தொழிலில் அதிகமாக முதலீடு செய்யலாமான்னா தாராளமாக முதலீடு செய்யலாங்க. ஏன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் சுத்தமாக வந்து விலகிருச்சு. அந்த அமைப்பு வந்து தெளிவாகி கடந்த 2-3 வருஷங்களாக நல்லா தான் இருக்கீங்க. இருந்தாலும் ராசியாதிபதி 6ல் மறையிறது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சிறப்பாக இல்லாட்டியும் தனம் வீடான 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறது மிகவும் அற்புதமான காலகட்டங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யும்போது, அது பர்டிகுலராக இந்த மாதத்தில் நீங்கள் முதலீடு செய்யும்போது உங்களுக்கு லாபங்கள் அபரீத மாதமாக வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் வலுவாக இருக்குது. தைரியமான முடிவுகளை நீங்கள் தாராளமாக நல்ல விதமாகவே எடுப்பீங்க. அது வந்து உங்களுக்கு இயல்பாகவே வரக்கூடிய அமைப்பு தான். ஆனால் கிரகநிலை அமைப்பு வந்து நம்மளுக்கு வந்து இயல்பாகவே வரக்கூடிய ஒரு அமைப்பு தானுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் மிகவும் வலுவாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியஸ்தானம் மேலும் வலுவாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் வலுவாக இருக்குது, 3ஆம் இடம் வலுவாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம், காதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தானுங்க இந்த அமைப்பு. சார் இது வரைக்கும் ஒரு பொண்ணை இது பண்ணிட்டு விரும்பிட்டு இருந்தேன், அது வந்து பார்த்திங்கன்னா கை விடாமல் ஒரு மாதிரியாக போயிட்டே இருக்குது. அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நம்முடைய எதிர்பார்த்தினுடைய ஈர்ப்பு வந்து அதிகமாகி அதன் மூலமாக ஒரு நட்பு வந்து காதலாக மாறி மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். கட்டாயம் உங்களுடைய காதல் திருமணங்கள் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம், காதல் திருமணம் நடக்குமா? பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கட்டாயம் இந்த வருடத்தில் கட்டாயம் முடிவாகும். அது இந்த December மாத பலன்கள் உங்களுக்கு வந்து சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இந்த அமைப்பு. தொழிலில் முதலீடு பண்ணலாம். வேலை வாய்ப்புகள் அருமையாக இருக்குங்க. வேலை வாய்ப்புகள் மிகவும் அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தானுங்க. ஆனால் சிறு சிறு உடல் உபாதைகளை நீங்கள் வந்து கவனித்து பார்த்துக்கணுங்க. ஏன்னா ஆறாம் இடம் வலுக்கும்போது உடல் உபாதைகள்னால வீண் செலவுகளும் வரக்கூடிய காலகட்டம். தவறான மருத்துவ முறைக்கு போனீங்கன்னா அது வந்து சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதையெல்லாம் மீறி கட்டாயம் லாபங்களும் பொருளாதார மேம்பாடும் அமையும் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதம் தாங்க இந்த மாதம். குழந்தை பேறு, மருத்துவம் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு பாசிட்டிவ் அமைப்பு மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதிகமாக முதலீடு செய்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணுங்க. அப்படி சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய அப்பாயின்மெண்ட் தேவைப்படுதுன்னா கீழ்கண்ட நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை மட்டும் நீங்கள் பரிசீலனை பண்ணி தாராளமாக முதலீடுகளை பெருக்கி வாழ்வின் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மாதம் இந்த மாதம். நன்றி, வணக்கம்.